நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகளான பிரியா காதல் கண்ணை மறைக்க தந்தையோட சொல்லக்கூட கேட்காம சின்ன திரையில நடிச்சிட்டு வந்த முனிஸ் ராஜா அப்படிங்கிறவரை 2022ஆம் ஆண்டு பெற்றோர்களுடைய எதிர்ப்பையும் மீறி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமணத்துக்கு ராஜ்கிரண் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. முனிஸ் ராஜா ஒரு மட்டமான புத்தி கொண்டவர் அப்படின்னும், பணத்துக்காக எதையுமே செய்யற ஒரு ஈனத்தனமானவர் அப்படிங்கிற மாதிரியாவும், அது மட்டும் இல்லாமல் ஜீனத் பிரியா தன்னுடைய உண்மையான மகள் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரியா, அவங்க தன்னுடைய வளர்ப்பு மகள் அப்படிங்கிற மாதிரியாவும், தன்னுடைய பேச்சையும் மீறி திருமணம் செஞ்சுக்கிட்ட அவங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இனி இல்லை அப்படிங்கிற மாதிரியா ராஜ்கிரண் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் மேலே முனிஸ் ராஜா, ஜீனத் பிரியா ரெண்டு பேருமே அவதூறு பரப்புறதா ராஜ்கிரண் மனைவி போலீஸ் புகாருக்கு அப்போ கொடுத்துருந்தாங்க. இது குறித்து ஜீனத் பிரியா அப்போ சொல்லும்போது, என்ன அவங்களுடைய வீட்டில் வேலைக்காரியாக தான் நடத்துகிறாங்க, இப்போது நான் திருமணம் செஞ்சிட்டதுனால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஸோ அதனால தான் என் மேலே அவங்க புகார் கொடுத்துருக்குறாங்க. ராஜ்கிரண் நினச்சிருந்தா இந்த புகார் வர்றதை தவிர்த்திருக்கலாம். ஸோ எங்களுடைய நகைகளை எங்களுக்கு கொடுத்துட்டு எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க இந்த மாதிரியா பிரியா பார்த்தீங்கன்னா அப்போது வந்துட்டு போலீஸில் வந்துட்டு அகெயின் ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போது பிரியா பார்த்தீங்கன்னா முனிஸ் ராஜாவை பிரிஞ்சிட்டதா திடீர்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அவங்க வெளியிட்டிருந்த வீடியோவில், நான் 2022ஆம் ஆண்டு நடிகர் முனிஸ் ராஜாவை திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அது மீடியா மூலியமாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த திருமணத்துக்கு அப்புறமா நாங்கள் பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சு சில மாதங்கள் ஆகுது. எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமான திருமணம் கிடையாது. இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா என்னை வளர்த்த அப்பாவை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அவரை நான் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா வந்தப்போ அவர் என்னை கைவிடாமல் காப்பாற்றினாரு. இதுதான் நான் எதிர்பார்க்காத கருணை. எத்தனை முறை நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் போதாது, என்னை மன்னிச்சிடுங்க டாடி இந்த மாதிரியா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜீனத் பிரியா வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இப்படியான நிலையில தான் இப்போது முனிஸ் ராஜாவை பிரிஞ்சதுக்கு அப்புறமா பல விஷயங்களை பிரியா பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேசின பிரியா, முனிஸ் ராஜாவை தான் பிரிஞ்சதுக்கான காரணம் அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை வீணா போனது தான். அவருக்கு ஏற்கனவே 2 முறை திருமணம் முடிச்சிருக்கிறதா அவர் என்கிட்ட சொல்கிறாரு. நான் அவருடைய அதிகாரப்பூர்வமான மனைவி கிடையாது அப்படின்னும் என்கிட்ட சொல்கிறாரு. நான் என்னுடைய உறவினர்கள் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வந்து முனிஸ் ராஜாவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் அவர் நினச்சிட்டு தான் என்னை திருமணமே செஞ்சிருக்கிறாரு. ஆனால் நான் அப்படி பண்ணலை அப்படிங்கிறதுனால அவர் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாரு. குடிச்சிட்டு வந்தால் அவர் அவராகவே இருக்க மாட்டார், ரொம்பவே மாறிடுவார். அதனால் நான் ஆரம்பத்தில் அவரை திருத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த முயற்சி எல்லாமே வீணாக போனதுக்கு அப்புறமா மன அழுத்தத்தில் தான் நான் இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு மருத்துவ ரீதியாகவும் பண ரீதியாகவும் உதவி செஞ்சது என்னை வளர்த்த ராஜ்கிரண் அப்பா தான். அவர் மட்டும் இல்லை அப்படின்னா என்னோட நிலைமை எப்படியோ ஆயிருக்கும். அதோட முனிஸ் ராஜா, நீ என்னை பிரிஞ்சிட்ட, என்னை பற்றி எல்லாரும் கேவலமாக பேசுவாங்க, அதனால் உன்னை பற்றியும் உன்னோட அம்மாவை பற்றியும் நான் தவறாக பேசுவேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதே போல் எனக்கு உதவி செஞ்ச நடிகர் என்டிஆருடைய மனைவியையும் கேவலப்படுத்துவேன், உன் குடும்பத்தாரையே கொலை செய்வேன் இந்த மாதிரியால எனக்கு மிரட்டல் தராரு. ஆனால் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் வெளியே வந்துட்டேன். இந்த மாதிரியா தன்னுடைய அப்பா ராஜ்கிரண் பேச்சை மீறி திருமணம் செஞ்சு அதனால் பட்ட வேதனையை கண்ணீரோட இப்போ மீடியா முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ எனிவே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அதாவது ஜீனத் பிரியா அண்ட் முனிஷ் ராஜாவுடைய விவகாரம் தான் சோஷியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.